உலகமே விவாதிச்சுட்டு இருக்கக்கூடிய கரூர் சம்பவத்தை என்னட்ட வந்து கேட்க வேண்டிய காரணம் என்ன? மாரி செல்வராஜுக்காக பேசுறதுக்காக யாருமே இல்லைங்கிற காரணத்தினால தான் இன்னைக்கு நான் இப்படி வந்து உருவாகி வந்திருக்கேன். திரும்ப திரும்ப எங்கள் மீது இந்த சுமையை ஏன் ஏத்துறீங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல நடந்த விஷயத்த ஏன் நீங்க படமா எடுக்கிறீங்கன்னு சொல்லி கேட்குறீங்க. நான் பட்ட வலிய, நான் பட்ட வேதனைய, என்னுடைய தந்தை அனுபவித்த வலிகளை, துன்பத்தை, என்னுடைய தாத்தன் அனுபவித்ததை நான் தொடர்ந்து பேசிட்டே இருப்பேன். என்ன காரணத்திற்காக நான் துரத்தப்பட்டேனோ, இங்கிருந்து கிளம்பி போனேனோ, அந்த வலிகளோடு நான் வந்து இந்த கதைகளை தொடர்ந்து சொல்லிட்டே இருப்பேன். என்னால சாதாரணமாக நான்கு பாடல்களோடு சண்டை காட்சிகளோடு வழக்கமான திரைப்படம் எடுக்க முடியாது. mari selvaraj ஜாதிய மனநிலை உடையவன் அல்ல, ஜாதிய மனநிலைக்கு எதிரானவன். சாகிற வரைக்கும் இந்த மாதிரியான திரைப்படங்களை நான் தந்துட்டே இருப்பேன். mari selvaraj அவர்கள் மீது இந்த மாதிரியான கேள்விகள் தான் தொடர்ச்சியாக வைக்கப்படுது. நீங்க ஏன் முன்னால நடந்த ஒரு கதையை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல நடந்த ஒரு ஜாதிய பிரச்சனையை ஏன் நீங்க இப்ப வந்து திரைப்படமாக எடுக்கணும்? அதனுடைய நோக்கம் என்ன, அதனுடைய உள்நோக்கம் என்ன அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள் வந்து தொடர்ச்சியாக அவர் மீது முன்வைக்கப்படுது. இன்னைக்கு மட்டும் இல்லை, அவருடைய திரைப்படங்கள் என்னைக்கெல்லாம் வெளிவருதோ அன்னைக்கு எல்லாமே mari selvaraj அவர்கள் மீது வைக்கக்கூடிய கேள்வி இந்த கேள்வியாக இருக்கு. இதை தவிர்த்து வேற கேள்விகள் வந்து mari selvaraj மீது வைக்கப்படலை. இந்தா வந்துட்டான் ஜாதி ரீதியாக படம் எடுக்கிறதுக்கு, நாங்கள் வீழ்த்தப்பட்டோம், நாங்கள் அமுக்கப்பட்டோம் அப்படிங்கிறத வச்சு திரைப்படம் எடுக்கிறான் அப்படின்னு சொல்லி முன்வைக்கப்படுது. சமீபத்தில் வந்து திருநெல்வேலியில் அவருடைய திரைப்படம் வந்து திரையிடப்பட்ட ஒரு திரையரங்கில் அவருடைய திரைக்கலைஞர்களோடு வந்து அந்த திரைப்படத்தை பார்க்குறாரு. வெளியில் வந்து பத்திரிகையாளர்களை வந்து சந்திக்கிறார். அந்த சந்திப்பில் ஒரு பத்திரிகையாளர் கேட்குறாரு, நீங்கள் ஜாதிய பிரச்சனைகள் பற்றி பேசுகிறீங்க, மக்கள் பிரச்சனைகளை பற்றி நீங்கள் திரைப்படம் எடுக்கிறீங்க, நீங்கள் ஏன் கரூர் சம்பவத்தை பற்றி கேள்வி கேட்கல, அதை பற்றி ஏன் கேள்வி எழுப்பலை அப்படின்னு சொல்லி கேட்குறார். மாரி செல்வராஜுக்கு வந்து பொத்துன்னு கோபம் வருது. அவர் என்ன சொல்றாருன்னு சொன்னால், எல் ஏன் எல்லா சுமைகளையும் எங்கள் மீது வைக்கிறீங்க, எல்லாத்துக்கும் நாங்கள் ஏன் பதில் சொல்லணும்னு சொல்லி நீங்க நினைக்கிறீங்க? என்னுடைய ஜாதி பிரச்சனை, என்னுடைய சமூகம் சார்ந்த பிரச்சனை, நான் சின்ன வயசுல அனுபவிச்சதை வந்து நான் திரைப்படமாக எடுக்கிறேன். அந்த பிரச்சனையை வெளியில கொண்டு வரணும், ஒரு விவாதத்தை அதன் மூலமாக உருவாக்கணும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். ஆனால் உலகமே பேசிட்டு இருக்கக்கூடிய ஒரு கரூர் சம்பவத்தை வந்து நானும் பதில் சொல்லணும் அப்படின்னு சொல்லி என்கிட்ட வந்து கேட்குறீங்க, இது எந்த வகையில் நியாயம் அப்படிங்கிறத வந்து கேட்குறார். பொதுவாகவே நம்ம சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒரு சிக்கல் என்னன்னு சொன்னால், ஒரு திரைப்பட நடிகராக இருந்தாலும் சரி, ஒரு பெரிய இயக்குனராக இருந்தாலும் சரி, உடனடியாக வந்து அரசியல் பற்றி கேட்கறது. அரசியலில் அவருக்கு என்ன தெரியும், அரசியலில் அவருக்கு எந்த மாதிரியான புரிதல் இருக்குது, சமூக ரீதியான என்ன புரிதல் இருக்குது அப்படிங்கிற எந்த பார்வையும் இல்லை. ஒரு நடிகன் பிரபலமாயிட்டான்னா உடனடியாக அவன்கிட்ட வந்து மைக்கை வந்து நீட்டுறது, நீட்டி வந்து இப்போ இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் பற்றி கேட்கறது, சமூக பிரச்சனைகள் பற்றி கேட்கறது. அவர் அந்த மாதிரியான விஷயங்களில் தலையிடக்கூடிய ஒரு நபராக இருந்தால், சிந்திக்கக்கூடிய நபராக இருந்தால் அதை கேட்கறதுல நியாயம் இருக்குது. ஆனால் எல்லார்ட்டையும் கொண்டு மைக்கை நீட்டுறது வந்து சரியே இல்லை. இந்த மாதிரி தான் கிளம்பி இந்த நடிகர்கள்லாம் வந்து நம்ம முதல்வராயிரம்னு சொல்லி கிளம்பி வாராங்க. ஏகப்பட்ட பின் விளைவுகள் இதனால தான் ஏற்படுது. நடிகர்கள் வந்து வரலாம், அரசியலுக்கு வரலாம், சமூக அந்த பிரச்சனைகளில் வந்து ஈடுபடலாம், எல்லாமே வந்து செய்யலாம். ஆனால் அவர்களுக்கான சமூக பார்வை என்ன, சமூக அக்கறை என்ன, இதெல்லாமே நம்ம வந்து பார்க்க வேண்டியது. சரி, mari selvaraj அவர்களுடைய விஷயத்துக்கு வரும். இப்போ mari selvaraj அவர்கள் மீது அன்றைய அந்த ப்ரெஸ் மீட்டில் வந்து வேற கேள்விகள்லாம் வைக்கப்படுது. தமிழ் திரைப்பட இயக்குநர்களில் வந்து நீங்கள் தானே இந்த ஜாதியை பற்றிய திரைப்படங்கள் எடுக்கிறீங்க, வேற யாரும் எடுக்கலையே அப்படின்னு சொல்லி ஒரு உள்நோக்கத்தோடு கேள்வி கேட்கப்படுது. அவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் சட்டத்துக்கு உட்பட்டு, இந்த அரசாங்கத்துக்கு உட்பட்டு, எல்லாத்துக்கும் உட்பட்டு தான் நான் இந்த திரைப்படம் எடுக்கிறேன், எல்லாத்துக்கும் உட்பட்டு தான் நான் இந்த கதையை சொல்கிறேன். ஜாதிய பிரச்சனையை உருவாக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய நோக்கம் இல்லை. இந்த ஜாதிய பிரச்சனைகள்லேருந்தெல்லாம் விடுபட்டு இந்த சமூகம் வந்து உயரிய ஒரு சமூகமாக மாறணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய நோக்கமாக இருக்குது அப்படிங்கிறத வந்து அவர் வந்து சொல்கிறாரு. இன்னும் அவர் என்ன சொல்கிறாருன்னு சொன்னால், எந்த பிரச்சனையினால, எந்த நெருக்கத்தினால, நெருக்குதல்னால நான் இந்த ஊரை விட்டு போனேனோ, என்னால் ஒரு பத்து டான்ஸை, ஒரு நாலு டான்ஸையும் சண்டை காட்சிகளையும் வச்சு வழக்கமான திரைப்படங்கள் வந்து என்னால் எடுக்க முடியாது. மற்ற இயக்குநர்கள் மாதிரி என்னால் இருக்க முடியாது. என்ன மாதிரி வேற இயக்குநர்கள், அடிபட்ட இயக்குநர்கள் இருக்காங்களா, இப்படிப்பட்ட சமூக சிக்கல்களில் சிக்குண்டவர்கள் இருக்காங்களா அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. ஆனால் நான் இப்படிப்பட்ட திரைப்படங்கள் தான் எடுப்பேன் அப்படிங்கிறத வந்து உறுதியாக ஆணித்தரமாக வந்து சொல்கிறார். நம்ம வந்து என்ன நினைக்கிறோம்னு சொன்னால், ஒரு இயக்குனராக இருக்கும்போது வந்து அவர் பலதரப்பட்ட விஷயங்களை வந்து எடுக்கணும், பல விஷயங்களையும் அவர் தொடணும். ஜாதிய பிரச்சனையை பற்றி அவர் திரைப்படம் எடுக்கக்கூடாது, இல்லைன்னு சொன்னால் சமூக சிக்கலை பற்றி பேசக்கூடாது. இது ரொம்ப சுல சுலபமானது. ஒரு நான்கு நடனங்களையும் சண்டை இதையும் வச்சு ஒரு சஸ்பென்ஸை வச்சு ஒரு திரைப்படம் எடுக்கிறது வந்து சுலபமான விஷயம். அது அதை தாண்டி வந்து இந்த மாதிரியான இயக்குனர்கள் சமூகத்தில் நடக்கக்கூடிய சிக்கல்களை வந்து எடுத்து அந்த சிக்கல்கள்லேருந்து விடுபடுறதுக்கு என்ன விஷயத்தை நம்ம கொடுக்கணும், எப்படி அந்த இதை வந்து திரைப்படமாக்கணும்னு சொல்லி ரொம்ப ஆழமாக யோசித்து அதற்காக உழைத்து இப்படிப்பட்ட திரைப்படங்களை வந்து தராங்க. என்ன இருந்தாலும் அது வியாபாரம் தான், அதில் மாற்றம் இல்லை. ஆனால் அந்த வியாபாரத்தில் ஒரு நேர்மை இருக்கணும், அதில் ஒரு சமூக அக்கறை இருக்கணும், அதுதான் நம்ம எதிர்பார்க்கணும். இதுக்கு முன்னால் எத்தனையோ இயக்குனர்கள் வந்து தமிழ் மரபில் வந்து இருந்திருக்கிறாங்க, பெரிய இயக்குனர்கள்லாம் இருந்திருக்கிறாங்க, நடிகர்கள் இருந்திருக்கிறாங்க. ஆனால் அவர்கள் மீது இந்த மாதிரியான கேள்விகள் வந்து முன்வைக்கப்படலை அப்படிங்கிறது தான் நம்ம இதில் பார்க்க வேண்டிய விஷயமாக இருக்குது. பாலச்சந்தர் அவர்கள் இருந்தார், அது மாதிரி வந்து சங்கர் அவர்கள் இருந்தார், எல்லாமே மெகா இயக்குனர்கள். இதில் சிலருடைய திரைப்படங்கள் நீங்கள் உன்னிப்பாக கவனித்தீர்கள்னா தெரியும். இப்போ சமூக வலைதளங்கள்ல அதை பற்றி நிறைய பேர் எழுதிட்டு இருக்காங்க, பேசிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது ஒரு விஷயமாக இருக்குது. சங்கருடைய சில திரைப்படங்களை நான் சொல்கிறேன். இந்தியன் திரைப்படம், இந்தியன் திரைப்படத்தினுடைய கதை என்ன? ஊழல், ஊழலை ஒழிக்கணும், ஊழலை வந்து மருத்துவமனையில், அது மாதிரி வந்து ஆர்டிஓ ஆஃபீஸில் இப்படி வந்து லஞ்சம் வாங்குறது, ஊழல் வாங்குறது, இதன் மூலமாக வந்து இந்த நாடே வந்து சீரழியுது அப்படிங்கிற மாதிரி அந்த திரைப்படம் வந்து எடுத்திருப்பார். கோடான கோடி ரூபாய் அதானியும் அம்பானியும் வந்து கொள்ளை அடிக்கிறாங்களே, அதனால் வந்து இந்த நாடு வந்து ஊழல் மயம் ஆகாதா? அதனால் இந்த நாடு வந்து கெட்டு போகாதா? மோடியும் அமித்ஷாவும் இங்கே இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளும் வந்து கோடான கோடி ரூபாய் கொள்ளை அடிக்கிறாங்களே, அதனால் வந்து இந்த நாடு வந்து கெட்டு போகாதா? ஊழல் மயம் ஆகாதா? இந்த நாட்டினுடைய மக்களுடைய வரிப்பணம் வந்து கொள்ளையடிக்கப்படுதே, பெரு நிறுவனங்களுக்கு மாற்றப்படுதே, அதனால வந்து இந்த நாடு சீரழியாதா? ஏன் நீங்கள் அதை பற்றி திரைப்படம் எடுக்கல? சாதாரண ஒருத்தன், அது தவறு, அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. சாதாரண ஒரு கம்பவுண்டரு காசு வாங்குறதுலையும் ஆஸ்பத்திரியில் வந்து மருத்துவர் வந்து லஞ்சம் வாங்குறதையும் நீங்கள் குறிப்பிட்டு அதன் மூலமாகத்தான் இந்த நாடு கெட்டு போச்சு அப்படின்னு சொல்லி ஒரு சுதந்திர போராட்ட காலத்து வீரர் வந்து இருந்து எல்லாரையும் வந்து கொலை பண்ணுறாரு. இதானே உங்களுடைய கதை. அப்போ இங்கே அநியாயங்களும் அக்கிரமங்களும் ஊழல்களும் எல்லாமே இங்கே இருக்கக்கூடிய சாதாரண நபர்களால் தான் நடக்கு அப்படிங்கிற ஒரு கட்டமைப்பை வந்து நீங்கள் உருவாக்குறீங்க. இப்படிப்பட்ட திரைப்படம் வரும்போது யாரு கேள்வி எழுப்புனீங்க? இயக்குனர் சங்கர்கிட்ட போய் யாராவது மைக்க நீட்டி இப்படிப்பட்ட திரைப்படங்களை எடுக்கிறீங்களே, அதானியை பற்றியும் அம்பானியை பற்றியும் அவர்கள் கோடி கோடியாக கொள்ளையடிக்கிறத பற்றியும் ஏன் நீங்கள் திரைப்படம் எடுக்கலை அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கலாமே.
ஏன் அந்த கேள்வி வந்து அவர்களை நோக்கி வந்து வரல? அது மாதிரி அந்நியன் திரைப்படம், அந்நியன் திரைப்படம் இதே திரைப்படம் தான். அதில் வந்து லைன்மேன் வந்து மேலே ஏறி அவன் வேலை செய்யாததுனால அந்த மின்சார கம்பி விழுந்து அதில் வந்து ஒருத்தர் செத்து போகிறாரு. அது மாதிரி இப்படிப்பட்ட விஷயங்கள் இவர்களைத்தான் எண்ணெய் சட்டியில் போட்டு இது பண்ணணும். மனுஸ்மிருதி என்ன சொல்லியிருக்கோ, அவர்களுடைய புத்தகம் என்ன சொல்லியிருக்கோ அது மாதிரி இவர்களை வந்து தண்டனை வழங்கணும். அப்படி வழங்கினாதான் இந்த நாடு வந்து விமோசனம் அடையும் அப்படிங்கிற சிந்தனையை சொன்னது தானே அந்நியன் திரைப்படம். ஜென்டில்மேன் திரைப்படம் என்ன கதை? ஜென்டில்மேன் திரைப்படத்தில் இந்த இடஒதுக்கீடுக்கு எதிராக மிக தீவிரமான கருத்தை வந்து கொண்டிருக்கக்கூடிய திரைப்படம். ஒரு உயர்ஜாதி மாணவனுக்கு வந்து இடம் கிடைக்கல அப்படிங்கிறத கற்பனை ரீதியாக சொல்லி அதன் மூலமாக அந்த மாணவன் வந்து தீ குளிச்சு இறந்து போகிறான். அவனோடு சேர்ந்து இருக்கக்கூடிய அவனுடைய நண்பனாக இருக்கக்கூடிய ஒரு நடுத்தர ஜாதி நண்பர் வந்து இதற்கு பழி வாங்குறதுக்காக கொள்ளையடிக்கிறார். இதுதானே கதை. இப்போ அந்த காலகட்டத்தில் வந்து சமூகங்கள் இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து நீதி மறுக்கப்பட்டு, கல்வி மறுக்கப்பட்டு, அவனுக்கு உயர்வான இடத்துல வர முடியலை, அவனுக்கு பதவிகளில் வர முடியலை, அவனுக்கு வந்து நினைச்ச இடங்களில் வேலைக்கு வர முடியலை. அதற்கு காலகாலமாக இங்கே இருந்த ஒடுக்குதல் காரணம். அதுலேருந்து விடுபடுறதுக்கு சமூக நீதி மலர்றதுக்காக இந்த இடஒதுக்கீடை வந்து கொண்டு வராங்க. அப்போ இதன் மீது வன்மத்தை காட்டக்கூடிய அளவில் உங்களுடைய திரைப்படங்களும் அந்த கதையும் வந்து அமைக்கப்பட்டு இப்படி ஒரு திரைப்படத்தை எடுக்கிறீங்க. இதன் மீது யார் விமர்சனம் வச்சாங்க? சங்கரை யார் கேள்வி கேட்டாங்க? இது மட்டும் இல்லைங்க, ஏகப்பட்ட திரைப்படங்கள் வந்து இப்படி வந்துட்டு இருக்கு. அப்போ நம்மை நோக்கி, சாதாரண மக்களை நோக்கி, சமூகத்தில் வந்து கீழே இருக்கக்கூடிய அந்த அடித்தட்டில் இருக்கக்கூடிய மக்களை நோக்கி இப்படிப்பட்ட விஷயங்களை வன்மையாக அவங்க வந்து திணிக்கும் போது, இல்லைன்னா அவர்களை பற்றி திரைப்படம் எடுக்கும்போது, இழிவுபடுத்தும் போது வராத கோபம் mari selvaraj அவர்கள் வந்து திரைப்படம் எடுக்கும்போது அங்கே இருக்கக்கூடிய ஜாதிய பிரச்சனைகளை சொல்லும்போது ஏன் வருது? ஏன் அந்த கோபம் எழுப்பப்படுது? தொடர்ந்து ஏன் mari selvaraj அவர்கள் தாக்கப்படுறாரு? அப்போ இதில் நமக்கு தெரிகிறது என்னன்னு சொன்னால், சுத்தமான ஜாதிய வன்முறை தான், வன்மம் தான் இதில் நமக்கு தெரியுது. mari selvaraj அவர்களுக்கு இல்லை, இந்த கேள்வி கேட்கக்கூடிய நபர்களுக்கு. நீங்கள் திரைப்படத்தின் மீதான விமர்சனங்களை நியாயமான முறையில் வைக்கணும், நிச்சயமாக அது வைக்க வேண்டியது. ஆனால் இந்த மாதிரியான திரைப்படங்கள் ஏன் எடுக்கிறீங்க அப்படிங்கிற கேள்வி ஒரு கலைஞனை பார்த்து, ஒரு இயக்குனரை பார்த்து கேட்க வேண்டிய தார்மீக உரிமை வந்து நமக்கு இல்லை. அந்த திரைப்படம் நல்லா இல்லை அப்படின்னு சொன்னால் அதை புறக்கணிச்சிட்டு போங்க.
இதே மாதிரி திரௌபதி திரைப்படம் வந்ததெல்லாம் மோகன்ஜி எடுத்த படம். அதை நோக்கி தமிழ் சமூகம் ஏன் கேள்வி கேட்கல? அதை நோக்கி இந்த பத்திரிகையாளர்கள் ஏன் காட்டமான விமர்சனங்களை முன்வைக்கல? சிலர் பேசுனாங்க, அது வேற. நிறைய சொல்லலாம். கே பாலச்சந்தர் அவர்கள் வந்து பிராமண சமூக அந்த கட்டமைப்பு பற்றி, அந்த விஷயங்களை பற்றி திரைப்படங்கள் எடுத்தார். அதில் பல திரைப்படங்களும் சாதாரண மக்களை இந்த இடஒதுக்கீடுக்கு எதிராக எடுக்கப்பட்ட திரைப்படங்கள் இருக்கு. குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னால் எப்படி அந்த இடஒதுக்கீடு எவ்வளவு பெரிய சிக்கலை உருவாக்குது, வேலை வாய்ப்பில் வந்து இளைஞர்களால் போக முடியலை அப்படிங்கிற விஷயத்தை சொல்றதுக்காகவே எடுக்கப்பட்ட திரைப்படம் வானமே இல்லை திரைப்படம். நாலு இளைஞர்கள் தற்கொலை பண்ண போவாங்கல்ல, அந்த கதை. அப்போ இதுக்கு முன்னால இந்த வன்மத்தை வந்து திணிக்கிற மாதிரி, இந்த வன்மத்தை வந்து வெளிப்படுத்துகிற மாதிரி பலரும் வந்து திரைப்படம் எடுத்திருக்கிறாங்க. அதற்காக ஒரு உள்நோக்கம் அவர்களுக்கு இருக்கு. ஆனால் bison திரைப்படம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே காலகாலமாக இருக்கக்கூடிய இந்த ஜாதிய பிரச்சனை, இந்த ஜாதிய முரண்கள் இதோட ஒழியணும், இந்த பகை வந்து இதோட தீரணும் அப்படிங்கிறதுக்காகவே நான் இந்த திரைப்படத்தை எடுத்தேன் அப்படின்னு சொல்லி mari selvaraj அவர்கள் பேசுகிறார். அதை வரவேறுங்க. அதில் என்னென்ன சிக்கல் இருக்குது, இது இந்த விஷயம் நீங்கள் காட்டலை, இந்த விஷயம் நீங்கள் மறைச்சிருக்கீங்க அப்படிங்கிற விஷயங்கள்லாம் பேசுகிறீங்க. ஆனால் mari selvaraj தரப்பிலிருந்து அவர் சொல்லக்கூடியது, இது வந்து இந்த சமூகங்கள் சமாதானமாக போகணும் அப்படிங்கிற நோக்கத்தில் எடுத்த திரைப்படம் தான் இந்த திரைப்படம். mari selvaraj அவர்கள் திரும்ப திரும்ப சொல்றது அதுதான், நான் ஜாதிய வன்முறைகளுக்கு எதிரானவன், ஜாதியத்திற்கு எதிரானவன், இந்த ஜாதிய மனநிலையை எதிர்த்து தான் நான் வந்து திரைப்படங்கள் எடுக்கிறேன், என்னுடைய திரைப்படங்கள் இப்படி தான் வந்து வெளிவரும். மிக பெரும் வலியோடு வேதனையோடு ஊர்லேருந்து கிளம்பி போன இந்த mari selvaraj நாலு டான்ஸும் ஃபைட்டும் வச்சு திரைப்படம் எடுக்க மாட்டேன், இந்த மாதிரியான திரைப்படங்களை தான் நான் சாகும் வரை எடுப்பேன் அப்படிங்கிறத மிக உறுதியாக தைரியமாக சொல்கிறாரு. mari selvaraj அவர்களை வந்து இந்த விஷயத்தில் பாராட்டணும். கலை நயம் சார்ந்து இந்த திரைப்படத்தினுடைய கதை சார்ந்து நம்ம நிறைய விவாதிக்கலாம், நிறைய பேசலாம், அது வேற. ஆனால் ஒரு கலைஞனாக mari selvaraj அவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறாரு. அவருடைய வெற்றி தொடரணும். இன்னும் இதை போன்ற திரைப்படங்கள் வந்து அவர் வந்து நிறையவே கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான் நம்முடைய பார்வையாகவும் நம்முடைய எண்ணமாகவும் இதில் இருக்குது. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.